Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது. தார் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம்தாங்க இது. நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி. மொத்தமாக இங்கே தொண்ணூறு சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. ஒரு ஏக்கராக பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். விவசாய நிலம்னா இப்போ விலைகள் ஏறிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு போர் வசதி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அருமையான இடம்தாங்க இது. இந்த இடத்தோட பத்திரங்கள் அனைத்தும் வில்லங்கம் இல்லாமல் இருக்குது. நீங்கள் இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.